தரப்பட்டுள்ள செங்கோண முக்கோணி ABC-யின் பக்கம் CB ஆனது F வரை நீட்டப்பட்டுள்ளது. F-க்கு நீட்டப்பட்டுள்ளது. AB, CB ஆகியவற்றின் நடுப்புள்ளி புள்ளிகள் முறையே ED. Okay, இந்த CBயை F வரை நீட்டி இருக்கிறாங்க. அதுதான் முதலாவது தரவு. அதற்கு அடுத்தபடியா இவை இரண்டினதும் நடுப்புள்ளிகள். சரியா? நடுப்புள்ளிகள் அப்படின்னு சொன்னாலே அல்லது இந்த அடையாளங்களை பார்த்தாலே நமக்கு தோணணும் நம்ம நடுப்புள்ளி தேற்றம் தான் இந்த இடத்துல பயன்படுத்த போறோம் அப்படின்னு. DEB வந்து 50 பாகை. ஓகே, நமக்குரிய கேள்வி EBF. EBF இந்த கோணம் தான் நமக்குரிய கேள்வி. இதனை வந்து இரண்டு மெத்தட்ல கண்டுபிடிக்கலாம். இரண்டு மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நடுப்புள்ளி தேற்றத்தின்படி இந்த மூன்றாவது பக்கமும் நடுப்புள்ளிகளை இணைத்து வரையும் கோடும் சமாந்தரமாக இருக்கும். ஆகவே இந்த கோணம் 90 பாகைனா இதனுடைய ஒத்த கோணமும் 90 பாகையாக இருக்கும். சரியா? இந்த முக்கோணியை இந்த இடத்துல வரைகிறேன் பாருங்க. இந்த கோணம் 90, இவர் 50ஆக இருக்கும். சரியா? ஆகவே புறக்கோணம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? புறக்கோணம் EBF இதுதான் நமக்குரிய கேள்வி. புறக்கோணம் கண்டுபிடிக்க புறக்கோணம் சமன் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகை. ஆகவே EBF அதுதான் நமக்குரிய புறக்கோணம். அது அகத்தெதிர்கோணங்கள் யார் யார் இந்த கோணத்துக்கு? 50 90, 50 பாகையும் செங்கோணமும். அவை இரண்டையும் கூட்ட வேண்டும். 50 பிளஸ் செங்கோணம் 90 பாகை, இரண்டையும் கூட்டும் போது EBF விடை 140 பாகை என கண்டுபிடித்து எடுக்கலாம். இங்கே நடுப்புள்ளி தேற்றம்னு தரப்பட்டுள்ளது. அதனை வைத்துக்கொண்டு சமாந்தரத்தில் ஒத்த கோணம் கண்டுபிடித்தோம். அதற்கு அடுத்து புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகை. அவ்வளவுதான் தேற்றம்.